உண்ணாவிரத போராட்டம்.
இன்று திமுக சார்பாக சட்டத்துறை இன்றைக்கு ஒன்றிய அரசு கொண்டு வந்த
இந்த உண்ணாவிரத போராட்டம் மருத்துவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு நாள் ஒரு வேளை சாப்பிடாமல் இருந்தால் நம்முடைய மொத்த வாழ்க்கையில ஒரு நாள் குறைஞ்சிரும் அப்படிங்கிறாங்க.
புதிய சட்ட விதிமுறைகளை எதிர்த்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை துவக்கி இருக்கின்றார்கள்.
ஆனா எல்லாரும் ரெண்டு வேளை, காலையில ஒரு வேளை, மத்தியானம் ஒரு வேளை, ரெண்டு வேளை. ஏன்னா சாயந்தரம் அஞ்சு மணிக்கு தான் முடிக்கிறதா போட்டிருக்கிறாங்க.
அவர்களுக்கு ஆதரவு தருகின்ற வகையிலே தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி வழக்கறிஞராக சார்பாக இன்று நாம் கூற இருப்பது என்னவென்றால், ஒன்றிய அரசு மூன்று பெயர்களை, புதிய பெயர்களை வைத்து துவக்கி இருக்கிறது.
அப்படின்னா மொத்த வாழ்க்கையில ரெண்டு நாள் குறையுது என்று பொருள்படும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த உண்ணாவிரதம் இருக்கிற பொழுது போலீஸ் வேன் ஒரு பெரிய வேன் ஒன்று வந்துருக்கு. பெரிய வேன், வழக்கமாக வர சின்ன வேன் ஒரு பெரிய வேன் வந்துருச்சு.
பாரத நியாய சங்கீதா, பாரத சுரக்ஷா சங்கீதா, பாரத என்று இந்த சங்கீதா பெயர்களே வைத்துள்ளார்கள்.
அந்த வேன் வந்தோடனே சரி, இப்ப நிறைவேற்றப்பட்டிருக்கிற புதிய சட்டம் அமலாக போகிறது அப்படின்னு நினைச்சேன். ஏன்னா அந்த புதிய சட்டப்படி உண்ணாவிரதம் என்பது தேச விரோத செயல், அரசாங்கத்திற்கு எதிராக தேச விரோத போராட்டம் என்று அந்த புதிய சட்டம் சொல்கிறது.
இது நாளடைவில் இது போன்று இருக்குமானால் அனைத்து ஏதோ வசந்த பவன், சங்கீதா, சங்கீத பவன் என்று ஹோட்டல் பெயர்களை வைப்பதைப் போல இன்றைக்கு சமஸ்கிருத வார்த்தையில் வைத்துவிட்டு கூடிய விதிமுறைகளை கொண்டு வந்திருக்கின்றார்கள்.
வெள்ளைக்காரன் காலத்திலிருந்து உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. புதிய சட்டம் இது ஒரு தேச அரசாங்கத்திற்கு எதிராக நடத்தப்படுகிற தேச விரோத குற்றம் என சொல்லி அந்த உண்ணாவிரத போராட்டத்தை அப்புறப்படுத்தலாம் அல்லது காவல்துறை கலைக்கலாம்.
குறிப்பாக இன்றைக்கு பெயில் ஜாமீன் வந்து கிட்டத்தட்ட பெற வேண்டுமென்றால் இன்றைக்கு ஜுடிஷியல் கஸ்டடி பதினைந்து நாட்கள் என்பதை இன்றைக்கு மூன்று நாட்களுக்கும் நான்கு நாட்களும் பெறலாம் என்று கொண்டு வந்துள்ளார்கள்.
கலைக்கலாம்னா பொருள் என்ன? கலைக்கலாம்னா கலைஞ்சு போங்கன்னு சொல்றது இல்லை, அப்புறப்படுத்துறது, அப்புறம் கலைக்கிறது. கலைக்கிறதுனா போலீஸ் தடியடிக்க வச்சு கலைக்கிறது.
அது மட்டுமல்ல, காவல்துறைக்கு ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் வழங்கி நீதித்துறையினுடைய அதிகாரத்தையும் வழக்கறிஞர்களினுடைய தொழிலுக்கு குந்தகம் விளைவிக்கும்படியும், அதாவது அதாவது குற்றம் புரிந்தவர்கள் அவர்களுக்கு பிணையிலே வரவிட வெளி வெளியே வர முடியாத அளவிற்கு இன்றைக்கு சட்ட திருத்தங்கள் வந்துள்ளது.
சரி, வேணும் வந்தோன்னா நான் நினைச்சேன், சரி சட்டம் அமலாக போகுது போல இருக்கு, புதிய சட்டம் இன்னும் ஒன்னாம் அமலுக்கு வந்துருச்சு இல்லை, அது விடு பண்ணாங்க. தமிழ்நாடா இருக்கிறதுனால அது வேன் நேரம் போயிட்டு வேற மாநிலம் இருந்தா இறங்கி ஏதாச்சும் பண்ணுவாங்களோ என்னமோ சந்தேகமா இருக்கு. உண்ணாவிரதம் இருப்பதற்கு கூட அனுமதி இல்லை, அதை கூட தேச விரோதம் என்று கருதினால் எந்த வடிவத்தில் போராட்டம் நடத்துவது என்று தெரியவில்லை.
ஆகவே தகவல் அறியும் சட்டத்துறை சார்பாக நாங்கள் ஒன்றிய அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
அதே மாதிரி ஒருவர் கைது செய்யப்பட்டால் அவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் அனுப்பி வாதாடி அதற்கு பிறகு நீதிமன்றம்.
நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த், வாழ்க காங்கிரஸ்.